seeman டயலாக்லயே செம்ம டயலாக் ஒன்று உண்டு, பயங்கரமாக ஃபேமஸான டயலாக். படிக்காத தற்குறிப்பையில இது அண்ணன் இன்னொருத்தனை பார்த்து படத்தில் சொல்லுவாப்புல. ஆனால் இன்னைக்கு அத்தனை பேரும் அப்படியே அண்ணனை பார்த்து சொல்றாங்க. ஆனால் அதே மாதிரி சொல்லப்பா, எக்ஸ்ட்ரா ரெண்டு மூணு பீட்டு சேர்த்து வேற போட்டிருக்காங்க. தற்குறி தருதலை பயல. எனக்கு அப்படியே தூக்கி வாரி போட்டுருச்சுப்பா. ஏன் உண்மையில ஷாக் ஆயிட்டேன் நான். ஏன்னா தம்பிங்க அத்தனை பேர் அண்ணனுக்கு மெர்க்குரி மூளைன்னு நினச்சிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் இது மெர்க்குரி மூளைனா தற்குறி மூளை அப்படின்னு காது புறவே பேசிட்டு போனாங்க. சரி கூப்பிட்டு விசாரிக்கத்தாப்பா, சாதாரணமாக தான் இப்ப கூப்பிட்டேன், ஏன்டா இப்படி அண்ணனை பேசுறீங்கன்னு தான் கேட்டேன். சூளையில போட்ட செங்கலாட்டம் கொதிச்சுட்டாங்க. இவனும் அவன் கூட சேர்ந்தவனா தான்டா இருப்பான், அநேகமா இவனும் தற்குறி பயலாத்தான் இருப்பான். தாத்தா பையன்ட்டாங்க. தாத்தானா தற்குறி தருதலை பயலா அப்படித்தான் இருப்பான். டேய் என்னைய கூட சேர்க்காத, என்ன விவரம் தான் கேட்டேன், நான் சப்போர்ட் எல்லாம் பண்ணல, ஏன் இப்ப தேவையில்லாம அண்ணனை ஃபுட்பால் அடிக்கிறீங்கன்னு கேட்டேன். அதுக்கு அவன் கூப்பிட்டு ஒரு விவரம் சொல்றான் பாருங்க. அவன் சொன்னதுக்கப்புறம் மறுபடியும் என்கிட்ட கேட்குறான், இப்ப சொல்லு, நான் தற்குறின்னு சொன்னது சரியா தப்பா? எனக்கு வேற வழி தெரியல அத்தா. நீ இது சாதாரண தற்குறின்னு சொல்லியிருக்க கூடாதுடா, சர்வலோக தற்குறின்னு சொல்லியிருக்கணும். இப்படி பேசுறதுனா அவர் இப்படி பேசியிருந்தாருன்னா நீங்க அவரை இப்படி பேசுறதுலையும் அடமொழி வச்சு அழைக்கிறதுலையும் எந்த தப்பும் இல்லை அப்படின்னு அவங்க கிட்ட சரண்டர் ஆக வேண்டிய ஒரு சுச்சுவேஷன். அப்படி அண்ணன் என்ன பேசினாரு, ஏன் இவங்க அண்ணனை இந்த அளவுக்கு பேசுறாங்க? பத்து ரூபா
Taste Daily. Taste the Daily.
மதியம் திரும்பா கோத்தடி கோப்பு. சம்பவம் திருச்சியில் நடந்ததாக தான் சொல்றாங்க. அங்கேதான் உள்ளுக்குள்ள ஆந்த மாதிரி ஒளிஞ்சுக்கிட்டு இருந்த அண்ணனோட அறிவை வெளியில எடுத்து போட்டு அடி அடின்னு அடிச்சிருக்க. அதான் ஒரு ப்ரெஸ் மீட்டுப்பா. அந்த ப்ரெஸ் மீட்டில் தான் அண்ணனை க்ரஷ் பண்ணிட்டாங்க. கரும்பு மிஷினில் ஆன மாதிரி ஆயிட்டார். சக்க சக்கையா போட்டு நச்சு சாறு புழிஞ்சிருக்காங்கன்னா பார்த்துக்கோங்களேன். பொதுவாகவே அண்ணனுக்கு பத்திரிக்கைக்காரங்க மேலே ஒரு தனி பாசம், பயங்கர உரிமை, ரொம்ப க்ளோஸா வாடா போடா ஏன்டா என்னடா கெட்ட வார்த்தையெல்லாம் கூட சில நேரத்தில் சொல்லுவார், விழுகாத மாதிரி சொல்லுவார். அந்த அளவுக்கு பத்திரிக்கைக்காரங்க மேலே ஆள் பாசம் ரொம்ப அதிகம் அண்ணனுக்கு. ஆனால் பதிலுக்கு நீங்களும் அதே அளவுக்கு பாசத்தை எடுத்துக்கிட்டு அவர் மாதிரியே எதுவும் பேசிடாதீங்கப்பா, அது ரொம்ப தப்பாயிரும். ஆனால் இப்படி கேட்டதுக்கு அப்படியே பேசியிருந்திருக்கலாம் அப்படின்னு அண்ணனுக்கே தோணி இருக்கும். அண்ணன் திடீர்னு திருச்சிக்கு போயிருக்காரு. ஏன் திருச்சிக்கு போறான்னு தெரியல. அங்கே ஒருத்தர் இருக்காரு, ரொம்ப நாளாக டிஸ்டன்ட் ரிலேஷன்ஷிப்பாகவே இருக்கோமே, கொஞ்சம் க்ளோஸ் நெருங்கின சொந்தமாக வருவோமே அப்படின்ற மாதிரி ஏதாச்சும் நினச்சி பக்கத்தில் போய் உட்கார்ந்தாரான்னு தெரியல. திடீர்னு திருச்சிக்கு போயிட்டாரு. அங்கே ஒரு ப்ரெஸ் மீட்டு. அந்த ப்ரெஸ் மீட்டில் ஏன் இப்போ திடுக்குன்னு திருவள்ளுவரை தூக்கி போட்டாப்புலன்னு தெரியல அண்ணன். திருவள்ளுவரை தூக்கி போட்டு திருவள்ளுவரை இவங்க ஒன்றுமே பண்ணலை, திருக்குறளையும் இவங்க ஒன்றுமே பண்ணலை, தமிழுக்கு இவங்க என்ன பண்ணியிருக்காங்க இது வரைக்கும் அப்படின்றப்ப அங்கே இருக்கிறவங்க எப்பயுமே என்ன பண்ணுவாங்க, அண்ணன் பேசுனான்னா முழுசாக பேசிடுவாங்க. மங்கி பாத் மாதிரி தான் அதுவும் நம்ம ஊருக்குள்ள. அதில் குறுக்கே எல்லாம் கேள்வியெல்லாம் வராது. ஒருவேளை கேள்வி கேட்டால் நான் தான் சொன்னேனே, அந்த கெட்ட வார்த்தை பாசமான வார்த்தையெல்லாம் வந்து சேரும், வரும், வாயிலேருந்து நிறையா வரும், வெளியில் வராது, நல்லா தெரியும் அண்ணன். அதனால என்ன பண்ணுவாங்க, எங்கேயுமே எதையுமே அண்ணனை கேட்க மாட்டேன். பட் அங்கே அண்ணனுக்கும் புதுசு, அவங்களுக்கும் அண்ணன் புதுசு. பக்கத்தில் போய் இருக்காதனால அவங்க பட்டக்குன்னு கேட்டாங்க, சார் என்ன சார் இப்படி பேசுறீங்க? இங்கேருந்து அந்த வார்த்தை வந்துச்சு. அதாவது அவன் சொல்லலை, அந்த கேட்டவர் சொல்லலை. அதுக்கப்புறம் அவர் கேட்டவர் கேட்டதுக்கப்புறம் அதை கேட்டவங்க அத்தனை பேரும் அண்ணனை கேளு கேளுன்னு கேட்குறாங்க. சும்மாலாம் சொல்லக்கூடாது சார். சின்ன பிள்ளைங்க ஸ்கூலில் கீழே எல்லாமே நல்லா படிக்குதுங்க சார், எந்த இடத்துல நீங்கள் இல்லைன்றீங்க? உடனே அவர் பிடிச்சிக்கிட்டார். எங்கே உங்களுக்கு திருக்குறள் தெரியுமா? எங்கே ஒரு பத்து குறள் சொல்லுங்க பார்ப்போம் அப்படின்னு. மற்றவங்களா இருந்தா, ஒருவேளை ரெகுலர் மீட்டிங்காக இருந்தால் பேசாமல் இருந்திருப்பாங்க, சரி நமக்கு எதுக்கு அதெல்லாம், நம்ம அடுத்த கேள்விக்கு போவோன்ட்டு. ஆனால் அவர் என்ன பண்ணிட்டாப்புல பதிலுக்கு, நான் சொல்லிட்டா நீங்கள் சொல்லுங்க, நீங்கள் சொல்லுங்கன்னு அவர் நான் சொல்லிட்டா அப்படின்னாரு. அப்போ நான் சொல்லிட்டா நீ என்ன பண்ணுவ? டபக்குன்னு ஒரே வார்த்தையில் ஆஃப் பண்ணிட்டா. இப்படிலாம் பேசக்கூடாது, நீ பேசலாம் ஆனால் நான் பேசக்கூடாதா? ஆனால் இன்னி எந்த அந்த பத்திரிகைக்காரருக்கு எங்கள் அண்ணனை பற்றி ஒழுங்காக தெரில. அவர் திருக்குறளை நேராக இல்லைப்பா, தலைகீழாக படிப்பார். ஆயிரத்தி முந்நூற்றி முப்பதையும் கீழேருந்து பின் வரிசையில் பேசிட்டு வருவார். அவரை பற்றி உங்களுக்கு என்ன இளவு, ஒரு பன்னெண்டு மணிக்கு மேலே போனாதான் அப்படி பேசுவாப்புல. அவர் பேசுறது பூராமே திருக்குறளாகத்தான் இருக்கும். நீங்கள் ஏன் இவ்வளோ தூரம் வந்து அவரை போட்டு அண்ணனை போட்டு டார்ச்சர் பண்ணுறீங்க? அண்ணே உங்களுக்கு தெரியாததெல்லாம் கிடையாது. அதை பள்ளிக்கூடம் போகிறப்ப படிச்சிருந்தா பிரச்சனை இல்லை, நாம் படிக்கிறது தான் இல்லையே. அண்ணன் வாயாலே வந்த ஸ்டேட்மெண்ட்டு, நான் கல்லு குடிக்க கிளம்பிடுவேன் காலங்காத்தாலேயே புத்தக மூட்டையை தூக்கிட்டு. அதனால அது அப்படித்தான் இருக்கும். பாட புத்தகத்தை புரட்டி பார்த்துருந்தா இந்த பிரச்சனையே வந்திருக்காது. நான் படித்ததுலேருந்து கிட்டத்தட்ட நான் இப்போ எப்போ படித்த ஒரு இருபத்தி அஞ்சு இருபத்தி ரெண்டு வருஷம் இருக்கும் ஸ்கூலில். அப்போ படிக்கிறப்பைய செய்யுள், குறள், மனப்பாட பகுதி, இந்த புறநானூறு, அகநானூறு, இது அத்தனையுமே எல்லாத்துலேயுமே ஒன்று ஒன்றா கொண்டு வந்தான். யார் கொண்டு வந்தா? பிரிட்டிஷ்காரன் வந்து சிலபஸ் எழுதுனானா என்ன? இல்லை யோசிச்சு பாருங்க. இப்போ அவங்க என்ன பண்ணாங்கன்றது அப்புறம், அண்ணன் என்ன பண்ணியிருக்காரு இது வரைக்கும்? இத்தனை வருஷமா கட்சி இருக்கிறீங்கள, இத்தனை வருஷமா எவ்வளவு மாநாடு நடத்திருக்கீங்க, எவ்வளோ தூரம் நிதி வசூல் பண்ணி எவ்வளோ தூரம் நிறையா வந்து சேர்த்து வச்சிருந்திருக்கீங்க.
சேர்த்து வச்சிருந்தீங்கன்னா மக்களை அந்த ஒரு முப்பது நாற்பது லட்சம் பேர் சேர்த்து வச்சிருக்கீங்களா, அதை சொன்னேன், வேற எதுவும் இல்லை. இப்போ அவங்களுக்கெல்லாம் எவ்வளோ முக்கால்வாசி பேர், ஏன்னா ஒரு வயசுக்கு அப்புறம் உங்கள் கட்சியில் எவனும் இருக்க போகிறது இல்லை, ஏன்னா தெரிஞ்சு போயிடும் நீ யாரு அப்படின்ட்டு, அதனால கிளம்பிடுவாங்க. அது வயசு கீழே அவர் ப இப்போ ஒன்றும் இல்லை. இப்போ கூட இந்த திருச்சி எஸ்பி ஐயா வருண் அவர்கிட்ட மாட்டினவே ஒரு பதினோராவது படிக்கிற பையன். இந்த மாதிரி ஏகப்பட்ட பாசறையெல்லாம் ஒன்றும் இருக்குல்ல. ஏன்னா அந்த பாசறையில் எல்லாரையும் கூப்பிட்டு ஏதாச்சும் இது வரைக்கும் ஒரு திருக்குறள் மாநாடு, திருவள்ளுவர் மாநாடு, ஒரு திருக்குறள் போட்டி, அவ ஏதாச்சும் ஒரு இடத்துல திருவள்ளுவரை ப்ரமோட் பண்ற மாதிரி, திருக்குறளை ப்ரமோட் பண்ற மாதிரி, தமிழை ப்ரமோட் பண்ற மாதிரி நீங்க ஆடம்பரமா முப்பெரும் விழாலாம் எடுக்க வேண்டாம். சும்மா நார்மலா ஒரு சின்ன ஒரு கொட்டாயை போட்டு உட்காந்து வள்ளுவர் போட்டோவை வச்சுக்கிட்டு வர்றவன் போறவனுக்கெல்லாம் வள்ளுவர் போட்டோவோ இல்லை உங்க போட்டோவோ கொடுத்து அனுப்பிச்சு வள்ளுவர் தோள் மேல கை போடுற மாதிரி ஒரு போட்டோ. நான் தாங்க வள்ளுவர் வீட்டுக்கெல்லாம் போயிருந்தேன். அப்போ அதெல்லாம் ஒரு காலம்ங்க. அவர் பாருங்க திடீர்னு எழுத்தாணி எழுதலைன்ட்டாரு. நான் தான் வந்து கொஞ்சம் எடுத்து சீவி கொடுத்து எதையாச்சும் ஒன்று சொல்லுங்க, தப்பு கிடையாது. அதெல்லாம் உங்கள் உங்கள் இஷ்டம், உங்களை நாங்கள் தடுக்கவே மாட்டோம். பட் ஆனால் ஏதாவது பண்ணீங்களா? இல்லை நீங்கள் தான் பெரிய புலவராச்சே, திருக்குறளுக்கு ஏதாச்சும் ஒரு உரை டைம், நமக்கு அந்த உரைக்கு இல்லாமல் டைம் இருக்கு. சரி ரைட்டு விடுங்க. அந்த மாதிரி இது வரைக்கும் நம்ம என்ன பண்ணி இவங்க என்னென்ன பண்ணியிருக்காங்கன்னு சொல்கிறேன். இப்போ படிக்கிற போயிட்டு புக்கை போய் வாங்கி பார்த்தீங்கன்னா, கவர்மெண்ட் ஸ்கூலில் புக்கை போய் வாங்கி பார்த்தீங்கன்னா, இந்த நடுநிலைப்பள்ளி, ஆரம்ப பள்ளி, நடுநிலைப்பள்ளி, அந்த இடைநிலைப்பள்ளி, மேல்நிலைப்பள்ளின்னு போயிட்டீங்கன்னு வைங்களேன், எல்லா கேட்டகரியிலையும் திருவள்ளுவர் உட்கார்ந்துருப்பார் கம்பீரமாக, வெள்ளை சட்டை போட்டு உட்கார்ந்துருப்பார். பார்த்துக்கங்க, காவியில் வெள்ளை துணி உடுத்தி உட்கார்ந்துருப்பார். அவரை போய் நீங்கள் பா அதுக்கு ஒவ்வொன்றுக்கும் கீழே எல்லாருமே கட்டாய மனப்பாடம் பண்ண வேண்டிய கட்டாய மனப்பாடம். இப்போ நம்மளை படித்த என்னை திருக்குறளை இப்போ கேட்டீங்கன்னா அதிகபட்சம் போனீங்கன்னா ஒரு பத்து திருக்குறள் சொல்கிறது கஷ்டம்தான், இல்லைன்னா சொல்ல மாட்டோம். ஏன்னா அது நமக்கு டச். எனக்கு நேற்றுக்கு நடந்ததே இன்னைக்கு ஞாபகம் இல்லைப்பா. கண்டென்ட் பேச வர்றதே பாதி கண்டென்ட் மறந்து போயிடுது. அப்புறம் எப்படி நான் திருக்குறளெல்லாம் ஞாபகம் வச்சுக்கிட்டு இருக்குது? அந்த ப்ரொஃபஷன் என்னோடது இல்லை. ஆனால் நான் படிச்சிருக்கேன், எனக்கு திருக்குறள் தெரியும். எங்கே திருக்குறள் படிக்கிற அளவுக்கு எனக்கு தெரியும், அதை படித்து ஓரளவுக்கு புரிஞ்சுக்கிற அளவுக்கு எனக்கு தெரியும். பார்த்தோன்னா ரீகால் பண்ணிடுவேன். எல்லாருமே இங்கே இருக்கிற அத்தனை பேருமே அப்படித்தான். டப்புன்னு உட்காந்து எப்படி வளர்க்குறாங்கன்னு சொல்ல பாரு. இது நாள் வரைக்கும் எவனும் உள்ளுக்குள்ள முண்டி அடிக்க முடியலையே. திருவள்ளுவரை தொட்டா திருக்குறளை தொட்டா, இதுவரை திருவள்ளுவரை தான் தொட்டிருக்காங்க. இது திருவள்ளுவர் தொட்டா எவனும் திருக்குறளை தொட்டதே இல்லை. ஏன்னா அவங்களுக்கு யாருக்குமே தெரியாது, அதை பற்றி அவங்களுக்கு கவலையும் கிடையாது. ஆனால் இங்கே இருக்கிறவங்கெல்லாம் ஏழு வார்த்தையில எல்லாத்தையும் சொல்லிட்டு போயிட்டான்டா வள்ளுவன் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு ஆக்கி விட்டாங்க. ஏதோ உங்களுக்கு மட்டும்தான் நெஞ்ச பொழந்தா திருவள்ளுவர் ப- பற்றையை போட்டு படுத்து கிடக்கிற மாதிரியும், மற்றவங்களுக்கெல்லாம் வந்து வேற ஷேக்ஸ்பியரை உட்காந்துருக்காரு உள்ளுக்குள்ள. எல்லாருக்கும் அவங்க தான் இருக்கிறாங்க.
இவங்க என்னென்ன பண்ணாங்க? பாட புத்தகத்துல வச்சாங்க, திருவள்ளுவருக்கு சிலை வச்சாங்க, வள்ளுவர் கோட்டம் கட்டினாங்க, எல்லா அரசு அலுவலகங்களையும் திருவள்ளுவர் படம் வச்சாங்க, எல்லா அரசு அலுவலகங்களையும் பள்ளிகள்லையும் போட்டோவை வச்சு கீழே ஒரு குறள் எழுதுனாங்க. இது அத்தனை விட ரொம்ப ஈஸியா திருக்குறள் போயிட்டு எல்லாரையும் சேர்றதுக்கு ஐயா கலைஞர் ஒரு விஷயம் பண்ணார். என்னன்னு சொல்லுங்க பார்ப்போம். குறளோவியம் எழுதுனதுன்றீங்களா? கிடையாது. குறளோவியம் எழுதுனதெல்லாம் அதை வாங்கி எவனும் படிக்கலாம் மாட்டான். அவங்களுக்கு அந்த அளவுக்கு டைமும் இல்லை. டெய்லி ஓடுறதே வேலையா போச்சு. ரன்னிங்ல சொல்லி கொடுத்தாப்புல மனுஷன். கவர்மெண்ட் பஸ் எல்லாம் இருக்குல்ல, கவர்மெண்ட் பஸ் எல்லாம் போய் பார்த்தீங்கன்னா திருவள்ளுவர் ஒரு திருக்குறள் இருக்கும். திருக்குறளை எழுதுனது இவர் தான் திருவள்ளுவர் சொல்லி அழியாம போறப்ப எல்லாம் ஒவ்வொருத்தரையும் உள்ளுக்குள்ள அதை பார்த்து பார்த்து மண்டையில ஏத்தி ஏத்தி வச்சாங்க. நானும் உள்ளுக்குள்ள போ ஜாலியா படிப்போம் அதை. அதை உண்மையில அதை படிச்சதுக்கு அப்புறம் இன்னும் ரெண்டு மூணு குறள் சேர்த்து, கொஞ்சம் லாங் டிஸ்டன்ஸாக இருந்தால் இன்னும் ரெண்டு மூணு குறள் சேர்த்து படிப்போம். அந்த அளவுக்கு ஆகிப்போச்சு. இவங்களை போயிட்டு திருக்குறளுக்கும் திரு திருவள்ளுவருக்கும் ஒன்றும் செய்யலைன்றீங்களே, நீங்க எவ்வளவு பெரிய ஒரு தற்குறி. அதுதான் சர்வலோக தற்குறி அப்படின்னது. அந்த அளவுக்கு கொண்டாந்து விட்டேன். உங்களுக்கு எப்ப தெரியுமா கோபம் வந்திருக்கணும்? திருவள்ளுவருக்கு பூணூல் போடுறப்பையும், திருவள்ளுவருக்கு காவி பூசுறப்பையும், திருவள்ளுவரை தூக்கி கொண்டு போய் தெருவில் போட்டான் இல்ல, ஞாபகம் இருக்கா இல்லையா? இங்க இருக்கிற அத்தனை பேரும் கண்டனம் தெரிஞ்ச அவங்கள பார்த்து எல்லாத்தையும் நீங்க கேட்கணும். திருக்குறளை எங்க நீங்க இங்க எவ்வளவு தூரம் எங்களுக்குள்ள இப்ப ஏன் இப்ப இவ்வளவு தூரம் திருவள்ளுவர் தூக்கி பிடிச்சி உட்கார்ந்துருக்காங்கன்னா, அவரை நம்ம பிடிச்சி வச்சிருக்கோம். அவரை எப்படியாவது நம்ம கிட்ட இருந்து பறிச்சிடலாம் கொஞ்சம் கொஞ்சமா. இது நாள் வரைக்கும் தமிழ் தாக்கு பிடிச்சி இத்தனை நாள் நிக்குது, உலகம் பூரா பரவுது அப்படின்னா எல்லாம் இவங்க பண்ணது. ஒருவேளை இங்க இருக்கிற திராவிட கட்சிகள் இல்லைன்னு வச்சுக்கங்களேன், திராவிட கட்சிகள் இங்க இல்லை, ஏன் தமிழ் இந்நேரம் இருந்த தடமே இல்லாம போயிருக்கு. கீழடியில கடந்திருக்கணும் நம்மெல்லாம். அந்த அளவுக்கு தான் ஆயிருக்கும். எவ்வளவு பேர் போயிட்டா இத்தனை வருஷமா சுதந்திரம் வாங்கினதுக்கு அப்புறம் எவ்வளவு பேர் இங்களுக்குள்ள இந்தியை இம்போஸ் பண்ண பார்த்துருக்காங்க, தமிழை வெளியில தூக்கி போடுறதுக்கு பார்த்துருக்காங்க. அதுக்கு போராடி வா எவ்வளவு தூரம் உட்கார்ந்து போராடினாங்கன்னா வரலாறு நீங்க படிச்சிருந்தா தெரிஞ்சிருக்கலாம். ரொம்பலாம் டீப்பாலாம் போய் படிக்க வேண்டாம். அப்பப்பைக்கு மொழி போராட்டம் போட்டீங்கன்னா வந்துடும். இப்ப கூகுள்ல போட்டாலும் வந்துடும். ஏதோ நீங்க முருகனோட டைரக்டா முன்னாடி சிஷ்யர் மாதிரி வந்து உட்கார்ந்துட்டாப்புல, அகத்தியருக்கே இவர் தான் ஆனா அவனை சொல்லி கொடுத்த மாதிரி எல்லாத்தையும் நீங்க சொல்றது எல்லாத்தையும் கேட்கறதுக்கு நல்லா இருக்கும். ஆனா எவனுமே எதுவுமே கேட்க மாட்டான்னு நினைக்கிறிய பத்தியெல்லாம் அந்த இடத்துல மாட்டிப்பிய. இனிமேல் யாரும் அப்படிலாம் இருக்க மாட்டாங்க உங்க இஷ்டத்துக்கு எல்லாத்தையும் பேசுறதுக்கு. ஏன்னா கண்ணு முன்னாடி உட்கார்ந்துருக்கப்ப இவ்வளவு தூரம் செய்யறப்ப நீங்க ஒண்ணுமே இல்லைன்ட்டீங்க பார்த்தீங்களா? அதுதாங்க வருத்தமா இருக்கு. இப்ப இவர் சொல்றத எது உண்மை எது பொய்? உண்மையிலே இவர் உண்மைதான் பேசுறாப்புலையா இல்ல சும்மா ஓட்டுக்காக பேசுறாப்புலையா? ஏன்னா இப்ப இதெல்லாம் பண்ணாங்கன்னு சொல்லல. வள்ளுவருக்கு செலவு வச்சதோ, வள்ளுவர் கோட்டை வச்சதோ, திருக்குறளுக்கு உரை எழுதுறதோ, இல்ல திருக்குறள் அந்த உரைக்கு ஏத்தாப்புல ஒரு கதையை கொண்டு வந்து எழுதுறதோ, ஒவ்வொரு இடத்துலயும் போட்டோ வைக்கிறது, பஸ்ஸில் போட்டோ வைக்கிறது, எல்லா இடத்துலையும் வைக்கிறது, இதெல்லாம் வாக்கு அரசியலுக்காக பண்ண, ஓட்டுக்காக பண்ணாங்கன்னு நினைக்கிறீங்களா?
திருவள்ளுவருக்கு ஏதாவது கம்யூனிட்டி இருக்கா? கம்யூனிட்டி இருக்கு, அது யாருன்ற பின்னாடி சொல்றேன். ஒரு தனிப்பட்ட ஏதாச்சும் சாதி இருக்கா, மதம் இருக்கா, என்ன இருக்கு? திருவள்ளுவருக்கு ஒரு கம்யூனிட்டி இருக்கு, தமிழ்ன்ற ஒரு கம்யூனிட்டி. அந்த என்டையர் கம்யூனிட்டி இதுக்காக பார்த்தாலும் யாரும் போட போறதில்லை. நம்ம செய்யணுன்ற எண்ணம், நம்ம பண்ணணும். நம்ம பண்ணலைன்னா அவர் இருக்க மாட்டாரு. ஒவ்வொரு முறையும் திருக்குறளை, அதாவது திருவள்ளுவரை காப்பாத்துறதுக்கு எவ்வளவு போராட வேண்டியதா இருக்கு அப்படின்றது நமக்கு மட்டும்தான் தெரியும். அவங்களும் எவ்வளவோ தடவை மாஃபிங்லாம் பண்ணி பார்க்குறாங்க, ஒன்றும் செட் ஆக மாட்டேங்குது. அந்த மனுஷனை கொண்டாந்து உட்கார, திருவள்ளுவர் இவர் தான் சொல்லி உட்கார வச்சது யாரு? அதாவது தெரியுமா? ஏதோ வந்து அது தெரியாமலாம் இருக்காது. பட் இருந்தாலும் உள்ளுக்குள்ள ஒரு அஜெண்டா அண்ணனுக்கு இருக்குது. அதெல்லாம் விடுங்க. மேபி உங்க பையனை கொண்டு போயிட்டு கவர்மெண்ட் ஸ்கூலில் படிக்க வைங்க. நான் தப்பாக சொல்லலை, கவர்மெண்ட் என்னென்ன பண்ணுதுன்னு தெரிஞ்சுக்கலாம். அரசாங்கம் என்னென்ன பண்ணுது, எவ்வளோ தூரம் முயற்சிகள் எடுக்குது. ஸ்கூல் படிக்கிறப்ப பேச்சு போட்டி, பாட்டு போட்டி, எழுத்து போட்டி, எவ்வளவோ போட்டிகள் வைப்பாங்க. நாங்களும் கலந்துருக்கோம். சின்ன வயசுல அதெல்லாம் நிறையா கலந்துருக்கோம். ஆனால் ஒவ்வொரு முறையும் உள்ளுக்குள்ளே வைக்கிறப்போ அதை எப்படி வளர்த்தாங்க தெரியுமா? அந்த போட்டி மூலியமாக எப்படி வளர்த்தாங்க தெரியுமா? நீங்கள் நினைக்கிறது வெறும் பரிசுக்காக இல்லை, அவங்களோட திறமைக்காக இல்லை, இதையும் சேர்த்து யாரும் மறந்துடக்கூடாது. ஏன்னா இதெல்லாம் இல்லாமல் போயிருந்துச்சுன்னா இன்னைக்கு இவ்வளோ பேச்சாளர்கள் வந்திருக்கிறதுக்கு வாய்ப்பு எல்லாம் அங்கேருந்து ஆரம்பம். விதைய போடுறது அப்படி அப்படி போட்டு போட்டு வளர்த்துதா இன்னைக்கு ஒரு அறிவார்ந்த சமூகமாக இருக்குது. ஆனால் அந்த சமூகத்தை மறுபடியும் எவ்வளோ தூரம் பழிச்சு இழுச்சு பேச முடியும்? அப்போ பண்ணவங்களுக்கு கோபம். ஆனால் இதெல்லாம் கேட்டுட்டு பேசாமல் போயிடுறாங்க. என்னத்தை எதையாச்சும் ஒன்று கத்திட்டு கிடக்கு, இதை போய் நம்ம என்னத்தை மறுபடியும் போய் மறுப்பெல்லாம் சொல்லிக்கிட்டு தெரிய வேண்டியவங்களுக்கு நல்லாவே தெரியும். நீ அதை வெளியிலேருந்து வந்தவன் அடித்தா பரவாயில்ல, இங்கே இருக்கிறவங்கள அடிக்கும் போதே இவர் நம்ம ஆளா இல்லை அவங்க ஆளான்ற ஒரு டவுட்டு சின்னதாக வருது. ஒருவேளை தெரியாமல் உண்மையிலே தெரியாமல் பேசுகிறாப்லையான்ற டவுட்டு வருது. நாட்டு நடப்பு பாவம் உள்ளுக்குள்ளே உட்காந்துருக்காப்புல இல்லை. இருந்தாலும் அண்ணே தற்கூரியா இல்லையா மெர்க்குரியா அப்படின்றத நீங்களே சொல்லுங்க. ஒரு முடிவுக்கு வந்துட்டு அண்ணன் இப்படி பேசுறது சரியா, இப்படி தொடர்ந்து பேசலாமா, அது அண்ணனுக்கு நல்லதா அப்படின்றத நீங்களே சொல்லுங்க. நன்றி.
Taste Daily. Taste the Daily.